தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 25, இறைவசனங்கள் 1 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: விண்ணரசு எவ்வாறு இருக்கும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம். மணமகனை எதிர்கொள்ள கன்னித் தோழியர் 10 பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்களுள் 5 பேர் அறிவிலிகள், 5 பேர் முன்மதி உடையவர்கள். அறிவிலிகள் ஐவரும் தங்கள் விளக்குகளை எடுத்துச் சென்றார்கள். ஆனால் தங்களோடு எண்ணெய் எடுத்துச் செல்லவில்லை. முன்மதியுடையோர் தங்கள் விளக்குகளுடன் கலங்களில் எண்ணெயும் எடுத்துச் சென்றனர். மணமகன் வர காலந்தாழ்த்தவே அனைவரும் தூக்க மயக்கத்தால் உறங்கிவிட்டனர். நள்ளிரவில், இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள வாருங்கள் என்ற உரத்த குரல் ஒலித்தது. மணமகளின் தோழியர் எல்லாரும் எழுந்து தங்கள் விளக்குகளை ஒழுங்குபடுத்தினர். அப்போது அறிவிலிகள் முன்மதியுடையோரை பார்த்து, எங்கள் விளக்குகள் அணைந்து கொண்டிருக்கின்றன, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கும் கொடுங்கள் என்றார்கள். முன்மதியுடையவர்கள் மறுமொழியாக, உங்களுக்கும் எங்களுக்கும் எண்ணெய் போதுமான அளவு இராமல் போகலாம், எனவே வணிகரிடம் போய் நீங்களே வாங்கிக் கொள்வதுதான் நல்லது என்றார்கள். அவர்களும் வாங்க புறப்பட்டுச் சென்றார்கள். அப்போது மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பிறகு மற்ற தோழிகளும் வந்து, ஐயா, ஐயா, எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்றார்கள். அவர் மறுமொழியாக, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்றார். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 21ஆம் வாரம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பார்க்க நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையாக ஒரு நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு உவமையை வந்து எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? இந்த உவமை வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உவமை. என்ன உவமை? 10 கன்னியர் உவமை. ஓகேங்களா? 10 கன்னியரில் எல்லாரும் அந்த விருந்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதில் 5 பேர் முன்மதியோடு என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸ்ட்ரா விளக்கில் எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் மீதி 5 பேர் அறிவிலிகள், அவங்க எடுத்துக்கல. ஓகேங்களா? ஆனால் மணமகன் எப்போ வருவார், எப்படி வருவார் யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் தான் ஹெட்டு, அவர் எப்போ வேணாலும் வருவார், அவர் இஷ்டம்தான். ஸோ திடீர்னு வரும்போது கையில் விளக்கோட எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கோடு இருந்தவங்க மட்டும் தப்பிச்சாங்க. இல்லாதவங்க வேஸ்ட் ஆயிட்டாங்க. அதுவும் பாருங்கள், நீ யாருன்னே தெரியாது அப்படின்ட்டாங்க. அந்த அளவுக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நாமளும் அப்படி தான். ஏசப்பா எப்போ வருவார் எப்படி வருவார் யாருக்கும் தெரியாது. இப்போ கூட வரலாம். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க தெரியுமா, இப்போ அந்த டைமில் கூட திடீர்னு ஒரு உலக முடிவு கூட வர வாய்ப்பு இருக்குது. விண்ணரசு நெருங்கி வந்து விட்டதுன்ற கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே விழிப்பாக இருக்கணும். எப்பயுமே என்ன பண்ணிட்டு இருக்கணும்? விழிப்பாக இருக்குங்கள். நல்லவர்களாகவே இருக்கணும். திடீர்னு ஒரு சாவு வருது அப்படின்னா எப்படி இருக்கணும்? செத்தோன்னா அழகாக ஒன்று உத்தரி ஸ்தலத்துக்கோ மோட்சத்துக்கோ போகிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? செத்தோன்னே நரகத்துக்கு போகிற மாதிரி வாழ்ந்துடக்கூடாது. ஓகே, அதுக்குன்னு உத்தரிக்க ஸ்தலத்துக்கு போகிறது என்ன பாவம் செய்யணும்னு நமக்கு தெரியாது. திடீர்னு நான் சின்னதாக தானே செஞ்சேன், அப்புறம் எப்படி நான் நரகத்துக்கு போவேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது எப்படிப்பட்ட பாவமாக இருக்கும்னு யாருக்கும் தெரியாது, கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ நீங்களாக நினச்சிக்காதீங்க நான் எதுவும் பாவம் செய்யாதவன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? ஒழுங்காக முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ பாவ சங்கீதம் செஞ்சு செஞ்சு உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திட்டே இருங்க. நானும் தான், எல்லாருமே தான். எல்லோரும் என்ன பண்ணுறோம்? பாவ சங்கீதம் செஞ்சு செஞ்சு அப்பப்போ தூய்மைப்படுத்திட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ தூய்மைப்படுத்திட்டோம்னா அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷு. ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக மோட்சம்தான். ஓகே, ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம்? இனிமேல் பாவம் செய்யாமல் இருக்க போகிறோம். அண்டு அப்பப்போ பாவ சங்கீதனம் செஞ்சு நம்மளை நாமே தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க போகிறோம். Because விழிப்பாக இருக்க போகிறோம் நம்ம எல்லாருமே. ஓகேங்களா? ஏன்னா எப்போ நடக்கும் எப்போ வருவாருன்னு தெரியாது. ஸோ நாம் எல்லோரும் விழிப்பாக இருப்போம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.